அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ரெண்டு கவிதை பேழை பராபரக் கண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்யுளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செய்யுளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எதை பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அற இலக்கியங்கள் நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியவை. அவை வாழ்வியல் நெறிகளையும் ஒழுக்கங்களையும் விளக்குபவை. தம் தமிழ் இலக்கியங்கள் காட்டும் வாழ்வியல் நெறிகளை உலகம் முழுமைக்கும் பொதுவானவை. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை கடைபிடித்து வாழ்வதே சிறந்த வாழ்வு. அவற்றை நாமும் பின்பற்றுவோம், வாழ்வை வளமாக்குவோம் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ பராபர கண்ணின்னு சொல்லக்கூடிய இந்த செய்யுளை கொடுத்துருக்காங்க. இதை படிக்கிறேன், நீங்க கேளுங்க. தம்முயிர் போல் எவ்வுயிரையும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாகி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை எழுதினது வந்து தாயுமானவர் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? சொல்லும் பொருளும் சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தண்டருள்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு குளிர்ந்த கருணை என்பது பொருள். கூருக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகுதி, செம்மையருக்கு வந்து சான்றோருக்கு, ஏவல் வந்து தொண்டு, பராபரமே மேலான பொருளே, பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. ஓகேங்களா? தண்டருள் வந்து குளிர்ந்த கருணை, கூர் வந்து மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு, ஏவல் வந்து தொண்டு, பராபரமே மேலான பொருளே, பணி வந்து தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. ஓகேங்களா? ஒண்ணுக்கு ரெண்டு டாடி சொல்லியாச்சு, இதை நோட் பண்ணிக்கோங்க. பாடலுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து உயிர்களையும் தம்முயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராய் செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும். எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேற எதையும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடலினுடைய பொருளை கொடுத்திருக்காங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா நூல்வெளி கொடுத்திருக்காங்க. இப்பாடலை எழுதியவர் தாயுமானவர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்பகுதி தாயுமானவர் பாடல்கள் என்னும் நூலில் உள்ளது. இந்நூலை தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றுவர். இப்பாடல்கள் பராபர கன்னி என்னும் தலைப்பில் உள்ளன. கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா?
இப்போ எக்ஸ்ட்ரா டீட்டெயில் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த தாயுமானவர் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? இவர் பீரியட்ல இன்னொரு முக்கியமான ஒரு ஆசிரியர் வந்து வாழ்ந்திருக்காரு. அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இதை எப்படி நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பிடி சார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடி பிடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிச்ச பீரியட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிடி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பி வந்து பெரியவர் கவிராயர், டி வந்து தாயுமானவர். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அதாவது ஸ்கூல்ல பிடி சார் ஆகணும்னா என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். அப்போதான் பார்த்தீங்கன்னா பிடி சார் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடின்னு சொல்லக்கூடியது வந்து பெரியவன் கவிராயர், டி வந்து தாயுமானவர். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கூடுதல் தகவலை வந்து சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க அதையும். இவர் பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு என்ற ஊரை சேர்ந்தவர். ஓகேங்களா? திருமறைக்காடுன்னு சொல்லக்கூடிய ஊரை சேர்ந்தவர். இந்த திருமறைக்காடு எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்து கரெக்டா பண்றீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திருமறைக்காடு, இவர் பிறந்த ஊர் வந்து திருமறைக்காடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு சொற்ற சொல்ல சொல்லியிருப்பார். இவருடைய ஒரு பொன்மொழி வந்து ஃபேமஸா வந்து ரீச் ஆயிருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. சும்மா இருப்பதே சும்மா இருப்பதே சுகம். ஓகேங்களா? சும்மா இருப்பதே சுகம். ஓகேங்களா? அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சோழ நாடை சேர்ந்தவர்.
இவர் வந்து ஒரு சோழ நாடை சேர்ந்தவர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இவருடைய நூலை வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் சொல்லிட்டு தாயுமானவர் பாடல்கள் வந்து சொல்றாங்க. மூத்தோர் கூறும் அறிவுரைன்னு சொல்லிட்டு எந்த நூலை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஔவையாருடைய மூதுரையை வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரக்கோவை வந்து சொல்றாங்க. ஆசாரக்கோவையை எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா பெருவாயில் முள்ளியார். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி உங்களுக்கு ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தம் கூட்டல் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து குறில் ஆ. தம் உயிர். தம் கூட்டல் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பாத்தீங்கன்னா தம் உயிர். ஓகேங்களா? குறிலா இதற்கான ஆன்சர். இன்புற்று கூட்டல் இருக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாத்தீங்கன்னா குறில் ஆ இதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. இன்புற்று இருக்க. தான் என்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இதற்கான ஆன்சர் வந்து நெடில் ஆ. தான் கூட்டல் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு, குறில் ஈ இதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல நயமறிகை கொடுத்துருக்காங்க. நயமறிகை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது பராபரக் கண்ணி பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மோனைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். கொடுக்கப்பட்டுள்ள பாடலிலோ சீரியலிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. ஓகேங்களா? இப்போ இந்த பராபர கண்ணின்னு சொல்லக்கூடிய செய்யுள்ல இருக்கக்கூடிய மோனை சொற்களையும் எதுகை சொற்களையும் எடுத்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்து சரியா பண்றீங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவினா கொடுத்துருக்காங்க. யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும், இன்ப நிலை எப்போது வந்து சேரும். சிறுவினா கொடுத்துருக்காங்க. பராபர கண்ணில் தாயுமானவர் கூறுவன யாவை அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. குளிரால் வாடுவோருக்கு நீங்கள் எவ்விதம் உதவுவீர்கள் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்துட்டேன். இதுல பாத்தீங்கன்னா உம் பராபரமே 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 அப்படின்னு சொல்லிட்டு இதுல முடியும். இந்த மாதிரி பராபரமே பராபரமே முடியதுல மா முடிகிற மாதிரி இன்னொரு ஆசிரியர் வந்து ஒரு செயல் எழுதியிருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப். பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஆஹ் கடைசி லைன் பராபரமே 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 முடிகிற மாதிரி பாத்தீங்கன்னா வந்து செய்யுள் எழுதியிருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இந்த மாதிரி இந்த செய்யுள் ஏதாவது ஒரு லைன் எடுத்து கொடுத்து கீழே ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா தாயுமானவர் கொடுப்பானுங்க, குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ்.
ஆப்ஷனாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவர் எழுதின பாட்டையும் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக வந்து அந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு செயல் நடத்தும் போது இதை ரெண்டையும் கமெண்ட் கம்பைன் பண்ணி நடத்துகிறேன். அப்போது உங்களுக்கு வந்து இதுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ அதை பற்றி நம்ம யோசிக்க தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் எதெல்லாம் கூடுதல் தகவல் சொல்கிறேனோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கொஷினாக கேட்க வாய்ப்பு இருக்குது. பராபரமே பராபரமே முடிகிற மாதிரி ரெண்டு பேர் எழுதியிருப்பாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தாயுமானவர், இன்னொருத்தர் வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிபு. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பராபரமே பராபரமே முடிகிற மாதிரி அந்த கன்னி வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்களை எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நான் நடத்தின லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் நடத்தின லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே வந்து இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தினை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.